வடிவேலு வந்து படிக்காதவராக இருந்தால் கூட அந்த ஊரில் அவர் அவருக்கு இருந்த அந்த வாழ்க்கை ஒன்று இருக்கு இல்லையா? அவர் இந்த கண்ணாடி கடையில் வேலை செய்யும்போது பார்த்த நபர்கள், அப்புறம் அவருடைய செட்டு, அங்கே அவங்களுக்குள்ளே நடந்த கான்வர்சேஷன், இதெல்லாம் கொண்டு வந்து தான் அவர் வந்து ஒரு கதையை சம்பவமாக உருவாக்கி படத்தில் வைக்கிறார். அதே மாதிரி விவேகம் சரி, அவர் கற்பனை தானேங்க. எப்போவுமே எல்லாத்துக்கும் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே நமக்கு வந்து நடக்கிறத மட்டும்தான் நம்மளால் எழுத முடியும்லாம் கிடையாது. கற்பனை தானே. அந்த கற்பனையை நீங்கள் எப்படி அழகாக ஸ்க்ரீனில் கொண்டு வரீங்கிறதா. இதுக்கு படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா படிக்கல அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ கமல் வந்து அன்னன்னைக்கு வர்ற புத்தகங்களை படிப்பார். அவர் எல்லாத்தையும் ஒரு பெரிய நாலேஜ் உள்ளவர் அப்படின்னா கூட அவரும் வந்து ரொம்ப மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி படமெல்லாம் பண்ணி தானே இருக்கார். இன்னும் ரொம்ப இறங்கி போயெல்லாம் பல படங்கள் பண்ணியிருக்காரு. ரொம்ப லோக்கலாலாம் பண்ணியிருக்காரு. அப்போ படித்தது எங்கே போச்சு? அப்படி கிடையாது இல்லை. அதனால் இந்த கம்பேரிசனுங்கிறது நம்ம ஏற்றுக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு இங்கே விதிக்கப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ கமலே வந்து நான் கொஞ்சம் சிவப்பாக இருக்கேன், ரஜினி கருப்பாக இருக்கார், அதனால தான் அவர் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காருன்னு பல பேர்ட்டெலாம் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அவருக்கு என்ன காம்ப்ளெக்ஸ், ஏன் அவர் மேலே வந்தார் அப்படின்னா நம்ம நிறம் தான் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ பாரதி கண்ணா அறிவு தாங்கிறார். அப்போ எப்படி ரெண்டுமே அவங்கவுங்க பார்வையில் பார்க்குறது தானே. அது எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரஜினி வந்தது என்ன ஸ்டைல் தான். அவர் சிவப்பாக இருந்தால் கூட இந்த ஸ்டைல் வந்து இருந்திருந்து அவர் இங்கே இந்த இடத்துல தான் வச்சுருக்கோம். நிறம்ங்கிறது வேற, அவர் கமல் நினைக்கிறாரு. ஆனால் ரஜினியினுடைய ஸ்டைல் தான். அவர் எப்போவுமே எல்லாரும் சிவாஜி மாதிரி நடிச்சுட்டே இருக்கும்போது, எம்ஜிஆர் மாதிரி நடிச்சுட்டே இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டுமே இல்லாமல் புதுசாக வர்றாரு. அவரு வந்து அடடா என்னடா அது யார் சாயலும் இல்லாமல் புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிறாரு. இப்படி நடந்தால் ஸ்டைலாக இருக்குது, சிகரெட்டை தூக்கி போட்டால் ஸ்டைலாக இருக்குது, நின்னா திரும்பினா அப்படின்னு ஒரு கூட்டம் பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரஜினி இன்னும் சிவப்பாக இருந்தால் கூட இந்த கூட்டம் அவர் பின்னாடி ஓடத்தான் போகுது. ஸோ அதனால் அந்த தனிப்பட்ட திறமை தான். அதை வந்து இப்படி படிப்போடு முடிச்சு போடுவதுங்கிறது அது பாரதிகரனுடைய கற்பனையாக இருக்கலாம்.